உலக அரசியல்ல பெரிய மாற்றங்கள் நடக்கும்போது நாடுகளோட பொருளாதார முடிவுகள் பெரும்பாலும் விமர்சனத்துக்கு உள்ளாகுது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டுல ukraine மீது russia தாக்குதல் நடத்தினதுனால உலக எரிசக்தி சந்தையில பெரிய மாற்றங்கள் வந்தது. மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு எதிராக பொருளாதார தடைகள் விதிச்சதால india ரஷ்யாவிலிருந்து மலிவான விலையில எண்ணெய் வாங்க ஆரம்பிச்சது. இது மேற்கத்திய நாடுகளுக்கு பிடிக்காம போய் அவங்க இந்தியாவை குறை சொல்ல ஆரம்பிச்சாங்க. இந்த சூழல்ல இந்தியாவோட பிரிட்டனுக்கான தூதர் vikram duraisamy பிரிட்டனின் டைம்ஸ் ரேடியோவுல இந்த விமர்சனங்களுக்கு தெளிவான பதில கொடுத்திருக்காரு. நாங்க எங்க பொருளாதாரத்தை அப்படியே இழுத்து மூடிட முடியுமான்னு கேட்டு இந்தியாவோட நிலைப்பாட்டை உறுதியா விளக்கியிருக்காரு. india உலகத்துல மூணாவது பெரிய எண்ணெய் இறக்குமதி செய்யற நாடா இருந்தாலும் நம்ம தேவையோட எண்பது சதவீதம் மேல எண்ணெய் வெளிநாடுகள்ல இருந்து வாங்குறோம், பெரும்பாலும் மத்திய கிழக்கு நாடுகள்ல இருந்து. ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல ukraine மீது russia தாக்குதல் நடத்தினதும் மேற்கத்திய நாடுகள் ரஷ்யாவுக்கு தடைகள் விதிச்சதால russia தன்னோட எண்ணெயை மிக குறைந்த விலையில விற்க ஆரம்பிச்சது. இந்த வாய்ப்பை india பயன்படுத்திக்கிச்சு. மலிவான எண்ணெய் வாங்குறதும் நம்ம பொருளாதாரத்துக்கு முக்கியமான ஒண்ணு. இல்லைன்னா எண்ணெய் விலை ஏறி பெட்ரோல் டீசல் விலைகள் உயர்ந்து சாமானிய மக்கள் கஷ்டப்படுவாங்க. vikram duraisamy இதை பத்தி பேசும்போது, நாங்க எரிசக்தி சந்தையில இருந்து தள்ளப்பட்டுட்டோம், விலைகள் ஏறிடுச்சு, உலகத்துல மூணாவது பெரிய எரிசக்தி பயன்படுத்துற நாடு நாங்கன்னும் இப்போ என்ன செய்ய சொல்றீங்க, பொருளாதாரத்தை அப்படியே நிறுத்திடுமான்னு கேள்வி கேட்டிருக்காரு. இதோட அவர் இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் சுட்டி காட்டியிருக்காரு. நம்ம ஐரோப்பிய நண்பர்கள் நாங்க வாங்கக்கூடாதுன்னு சொல்ற அதே நாடுகள் இருந்து ரேர் எர்த் பொருட்களையும் வேற எரிசக்தி பொருட்களையும் வாங்குறாங்க. இது கொஞ்சம் விசித்திரமா இல்லையானும் கேள்வி எழுப்பியிருக்காரு. இந்தியாவுக்கும் ரஷ்யாவுக்கும் பல வருஷங்களா உறவு இருக்கு. இது வெறும் எண்ணெய் வாங்குற விஷயம் மட்டுமல்ல, ஒரு காலத்துல மேற்கத்திய நாடுகள் இந்தியாவுக்கு ஆயுதங்கள் விற்க மறுத்து நம்ம அண்டை நாடுகளுக்கு மட்டும் விற்பனை செய்தாங்க. அந்த ஆயுதங்கள் இந்தியாவுக்கே எதிராகவே பயன்படுத்தப்பட்டன. அப்போ russia இந்தியாவுக்கு ஆதரவா நின்னு ஆயுதங்கள் விற்பனை செய்ததுன்னு சொல்லியிருக்காரு. இந்த பாதுகாப்பு உறவு இன்னும் தொடருது. இப்போ எண்ணெய் விஷயத்திலையும் இந்த உறவு முக்கியமா இருக்கு. மேற்கத்திய நாடுகள் india russia நெருக்கத்தை குறை சொல்வது குறித்து பேசிய vikram duraisamy, நீங்க உங்க நலனுக்காக வேறு நாடுகளோட உறவு வச்சிருக்கீங்க, நாங்க உங்க விசுவாசத்தை சோதிக்க சொல்றோமா, இது மேற்கத்திய நாடுகளோட நிலைப்பாட்டுல இருக்கிற முரண்பாட்டை காட்டுதுன்னு தெரிவித்திருக்காரு. india ukraine russia போர் பத்தி தெளிவான நிலைப்பாடு வச்சிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி இது போர்க்காலம் இல்லைன்னு பல முறை சொல்லியிருக்காரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதினையும் ukraine அதிபர் ஜெலன்ஸ்கியையும் சந்திச்சு இதை வலியுறுத்தியும் இருக்காரு. india அமைதியை விரும்புது, ஆனா அதே நேரத்துல நம்ம பொருளாதார தேவைகளையும் பாதுகாக்கணும். மலிவான எண்ணெய் வாங்குறது இந்திய மக்களுக்கு செலவை குறைக்க உதவுது. இந்த முடிவு நம்ம நாட்டு மக்களோட நலனை மனசுல வச்சு எடுக்கப்பட்டதுன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. vikram Duraisamy-யோட பதில்கள் இந்தியாவோட நிலைப்பாட்டை தெளிவா வெளிப்படுத்தி உள்ளது. ரஷ்யாவோட நீண்டகால உறவு இந்தியாவுக்கு பொருளாதாரத்தையும் பாதுகாப்பையும் உறுதி செய்யுது. இந்த சவாலான உலக அரசியல் சூழல்ல india தன்னோட நலன்களை புத்திசாலித்தனமா கையாள வேண்டும் என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பா இருக்கு.